நாட்டு மாடு வாங்கணும்னா நாட்டு மாட்டுக்கு வந்து உண்டான பழக்கம் இந்த நெத்திராசன் இருக்கும்.
ஓ. ஓ, சரி சரிங்கண்ணா.
ஆச்சுங்களா? இதோட இன்னொரு சுழி கீழேயோ மேலேயோ இருக்கக்கூடாது.
ஓ, சரி சரிங்கண்ணா. இதான் நேராக அங்கே இருக்கணும்.
இது கூட இன்னொரு சுழி இங்கே இருந்துட்டுதுன்னா, ரெண்டு நேர் இருந்ததுன்னா ராமலட்சுமணா அது கழியாது.
ஓ, சரி சரிங்கண்ணா.
மேலே ஒன்று கீழே ஒன்று இருந்ததுன்னா அதான் இடி மேல அடி குடை மேல குடைன்னு எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ, சரி.
அதே மாதிரிக்கு புடனியில் பார்த்தீங்கன்னா இந்த புடனியில் வந்து இந்த ராசுழி ஒன்று இருக்குது.
ஓ, சரி சரி.
ரெண்டாவது இந்த காதில் இங்கே ஒரு சுழி, இங்கே ஒரு சுழி, ரெண்டு காது சுழி இருக்குது.
ஓ, சரி சரிங்க.
அதுவும் முன்னாடி கொம்பு சந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொசங்குழி சுழின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அது மாதிரிக்கு இருக்குது. அப்புறம் அதுலேருந்து கழியிறது வந்து முன்னாங்காலில் முழிங்கீழ இருந்ததுன்னா விலங்கு சுழி.
விலங்கு சுழி அது ஆகாது.
அதை கால் விலங்குறது.
ஓ, சரி சரி.
ரெண்டாவது இந்த காதில் பார்த்தீங்கன்னா இந்த முருதில் சீ வந்துன்னா இது காதோசை.
ஆ, சி.
சீக்காது.
ஓ, சரி சரி.
அது விற்பனைக்கு பிடிக்காது. இந்த முதுகில் ராசுழி இருக்கிறது இந்த சுழி ஸ்தானம்.
ஓ.
இது கூட இன்னொன்று இங்கேயே இருக்கக்கூடாது. அந்த சுழி வந்து இங்கே இருந்து அசவு.
அது இல்லாமல் முக லட்சணம் அதெல்லாம் இருக்குது.
அப்புறம் முகமும் அப்படி தான். ரெண்டு மாடு ஒரு மாடு வாங்கினா அது மாட்டுக்கு சோடி அதே மாதிரிக்கு அந்த பயிராடு கொம்பு எல்லாம் எடுத்து சேர்த்தோம்னா தான் மாட்டில் சேர்த்த முடியும்.
இது எப்படின்னா அண்ணன் தம்பி மாரி பார்த்து எடுக்கிறீங்களா? ராம் லட்சுமணன்
பார்த்து வாங்கணும். இந்த கன்று 12 ரூபாய்க்கு வாங்கினது இந்த இடத்துல.
ஓ, சரிங்கண்ணா.
இன்னொரு கன்று இந்த புலக்கையை வேணும் வேணும்னால தான் 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ, சரி சரி.
10 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து 2 மாதம் மேய்ச்சேன். 14 கொடுத்துட்டேன். ரெண்டு சோடியில் சரியில்லைன்னு.
சரி சரி.
நான் இந்த கன்றுக்கு மேலே 1000 ரூபா கொடுத்து 15,000க்கு வாங்கினேன்.
ஓ.
15,000க்கு வாங்கி ரெண்டு ஜோடியில் சேர்ந்துக்கிட்டது.
இப்போ இதுக்கு ஏறி எல்லாம் பழக்கணும்.
இங்கே பழக்கணும்.
அப்போ தான் ரேட்டு எச்சா வச்சு விற்கலாம்.
பழக்கணும். இதெல்லாம் நீ நம்ம பழக்க முடியாதுன்னு போட்டு கவனம் விட்டுட்டேன்.
சரி.
அந்த கன்று ரெண்டுமே வாங்கி ஒரு மாதம் ஆச்சு, 35,000க்கு வாங்கினேன். இவன் வேணுமென்ட்டார் தலைவர், இது ரெண்டையும் வித்து போட்டு அதை வச்சுக்கலாம்னு.
ஆ, சரி சரி.
நீ அந்த மாட்டுகள் வாங்குறதுல வந்து இத்தனை வித்தியாசம். பல்லை பிடிச்சி பார்க்கணும்.
ஓ.
பல்லு உளுந்துட்டுதோ உழுவுலையோ, ரெண்டு பல்லா நாலு பல்லோ ஆறு பல்லோ இல்லை ஏழு பல்லு இருக்குதோ, அதில் சிலது வந்து ஏழு பல்லா போயிடும், ஒரு பல்லு முளைக்காமல் நிற்கல.
ஓ.
சிலது வந்து எட்டு பல்லும் இருக்குது, ஒம்பது பல்லும் இருக்குது.
ஓ, எல்லாம் பார்க்கணும்.
அதையெல்லாம் நாம் பார்த்து வாங்கணும் இருக்கணும். கால் வந்து இப்படி திருவள்ள இருக்கக்கூடாது.
நேராக இருக்கணும்.
கால் வந்து சுத்தமாக இருக்கணும். அதுக்கு மேலே வால் வந்து மேலே இருக்கக்கூடாது, முழங்கால கீழே தொங்கணும்.
இப்போ வால் இவ்வளோ தூரம் தொங்க. ஓகே, எல்லாம் இருக்குது. சரி.
அதெல்லாம் இருந்தால் நம்ம என்ன விலை சொன்னாலும் வாங்கி வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
அதில் ஒரு வையம் இருந்துட்டுன்னா இதில் ஒரு வையம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.